நூற்றி தொண்ணூறு டன் கோல் நடு ரோட்ல எப்படி சாம்பலா மாறுச்சு? இது வெறும் திருட்டு மட்டும் கிடையாது, ஒரு சயின்டிபிக் ஸ்கேமும் கூட. நிறைய கம்பெனிஸ் ஹை வேல்யூ கூட்ஸை அனுப்புறதுக்கு தமிழ்நாட்டு டிரைவர்ஸை தான் ப்ரிஃபர் பண்றாங்க. அதை கெடுக்காம இருக்கிறது டிரைவர்ஸோட கடமை. லாரியில ஹை குவாலிட்டி கோலை எடுத்துட்டு போனாங்க. ஆனா டெலிவரி பண்ணும்போது கிடைச்சது என்னமோ வெறும் சாம்பல் தான். நூத்தி தொண்ணூறு டன் கோல் நடு ரோட்ல எப்படி சாம்பலா மாறுச்சு? இது வெறும் திருட்டு மட்டும் கிடையாது, ஒரு சயின்டிபிக் ஸ்கேமும் கூட. போலீஸ் என்கொயரியில தெரிஞ்சது என்னன்னா, இந்த திருட்டு வேலையை செஞ்சது சுதாகர், ஐயப்பன், மைதீன், மணிமாறன் நாலு லாரி டிரைவர்ஸ் தான். எண்ணூர் போர்ட்ல இருந்து திருவள்ளூர்ல இருக்க ஓபிஜி பவர் பிளான்ட்டுக்கு போன ஹை குவாலிட்டி கோலை இந்த நாலு பேரு தான் பிளான் பண்ணி Chennai outer ring road கிட்ட டைவர்ட் பண்ணியிருக்கிறாங்க. டிசம்பர் முப்பதுல இருந்து ஜனவரி நாலுக்குள்ள நடந்த இந்த விஷயம் இப்போ போலீஸ் கேஸ் ஆகி மொத்த டிரான்ஸ்போர்ட் ஃபீல்டையுமே அதிர வச்சிருக்கு. அது என்ன, எப்படி மாட்டினாங்கன்னு இதுல பார்க்கலாம். இவங்க ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா? கோலை திருடிட்டு அந்த வெயிட்டை மேட்ச் பண்றதுக்காக லோ கிரேட் கோலை சாம்பல் கூட மிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. வெயிட் செக்கிங் எல்லாம் சரியா இருந்துச்சு. ஆனா பிளான்ட்டோட லேப் டெஸ்ட்ல மாட்டிக்கிட்டாங்க. போர்ட்ல டிஸ்பேச் ஆகும்போது அந்த கோலோட ஹீட் வேல்யூ மூவாயிரம் கிலோ கேலரி. ஆனா பிளான்ட்ல செக் பண்ணும்போது கிடைச்சது என்னமோ வெறும் நூறு கிலோ கேலரி தான். சிம்பிளா சொல்லணும்னா மூவாயிரம் கிலோ கேலரிங்கிறது நல்லா எரியற கோல். அதுவே நூறு கிலோ கேலரிங்கன்னா வெறும் சாம்பல் தான். சாம்பலை வச்சு எப்படி கரண்ட் எடுக்க முடியும்? நூத்தி தொண்ணூறு டன் கோலை திருடின இந்த கும்பல் மேல ஓபிஜி பவர் பிளான்ட்டோட ஏஜிஎம் கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வெறும் திருட்டு மட்டும் இல்ல, ஒரு பவர் பிளான்ட்டையே ஸ்டாப் பண்ணக்கூடிய ஒரு பெரிய லாஸா இருக்கு. இந்த மாதிரி சயின்டிபிக் செக்கெல்லாம் பண்ணாம இருந்திருந்தா இந்த திருட்டு வெளியவே தெரியாம போயிருக்கும். லாரி டிரைவர்ஸ் இந்த மாதிரி பண்றது ரொம்ப வருத்தமா இருக்கு. இதனால நல்ல டிரைவர்ஸோட பேரும் கெட்டு போகுது. லாரி தொழிலுங்கிறது நம்பிக்கையை முதலீடா வச்சு செய்யற தொழில். அதுல தமிழ்நாடு டிரைவர்ஸ்க்கு ஒரு நல்ல பேர் இருக்கு. நிறைய கம்பெனிஸ் ஹை வேல்யூ கூட்ஸை அனுப்புறதுக்கு தமிழ்நாட்டு டிரைவர்ஸை தான் ப்ரிஃபர் பண்றாங்க. அதை கெடுக்காம இருக்கிறது டிரைவர்ஸோட கடமை.